அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. கள்ளம் கபடம் என்னன்னு கூட தெரியாதுங்க. வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் பழகும் போது ஒளிவு மறைவு இல்லாம பழகுவாங்க. இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொது நலத்தோட வாழக்கூடிய நபரா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. ஆன்மீகத்தின் வழி நடப்பாங்க. அதி புத்திசாலியா இருப்பாங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியாவும் இவங்க இருப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இருக்காங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசி. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையா கருதப்படுதுங்க. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க.
இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க. மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள், வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களால் நம்பப்படுதுங்க. ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க. இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்பக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. சுகஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவானும் இருக்காருங்க. ரணருண ரோகஸ்தானத்துல நம்மளுடைய செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்கம் நிறைந்த மாதமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆடி மாதத்துல மீனம் ராசிக்காரங்க பல எதிர்பார்ப்புகளுடன் இருக்கிறாங்க. இது அம்மனுடைய சக்தி வாய்ந்த மாதங்க. இந்த மாதத்துல நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. தற்போதைய நிலையில நம்மளோட மீனம் ராசிக்காரங்களோட மனசுல மன நடுக்கம், பயம் போன்ற உணர்வுகள் நிச்சயமா இருக்குங்க. சனி பகவானின் தாக்கம் பல உண்மைகளை கண்ணுக்கு முன்னே கொண்டு வந்து நிறுத்துங்க. உங்களை சுத்தியுள்ள உறவுகள், நீங்க நம்பியவர்களின் உண்மை முகமெல்லாம் நீங்க தெரியக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. சனி பகவான் பல உண்மைகளை வெளிப்படுத்தினாலும் குரு பகவான் உதவி செய்ய வர்றாருங்க. உத்தியோகம், தொழிலு, கல்வி ஆகியவற்றில சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்தியோகம், தொழிலு, கல்வி ஆகியவற்றில சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. குரு பகவான் நல்லதை கொடுக்க வந்தாலும் சனி பகவான் சோதனைகளை தருவாருங்க. அதனால நல்ல விஷயங்கள் உங்களை வந்தடைய நீங்க மனதை தெளிவா வச்சுக்கோணுங்க.
தேவையற்ற பயம் மற்றும் குழப்பங்களை நீங்க தவிர்த்திடணும். நீங்க செய்யக்கூடிய வேலையில எவ்வளவு தடங்கள் வந்தாலும் பயப்படாம உங்க வேலையை சந்திச்சுட்டு வாங்க. நிச்சயமா அந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மனசுல குழப்பம், தெளிவற்ற மனநிலை, உடல் அளவிலான பிரச்சனை, வயிறு பிரச்சனை, கை கால் வலி போன்றவை ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு பயப்பட வேண்டாங்க. பழைய விஷயங்களை நினைச்சு மனதை வருத்தி கொள்ள வேண்டாம். கடன் பிரச்சனைகள்ல கவனமா இருங்க. புதிய கடன் வாங்கும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. சுப காரியங்களுக்காக கடன் வாங்குறத விட்டுருங்க. முதலீடு செய்ய நினைக்கிறவங்க முன்பின் தெரியாத நபர்கள் நம்பி முதலீடு செய்வதை தவிர்த்துருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேகம் இல்லைங்க. மனதுல தைரியம் பிறக்க வேண்டிய நேரம் இந்த நேரங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, ஒரு சொல்ல சொல்லும் போதும் சரி, கவனமா 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுறது நல்லதுங்க. உங்க வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கோங்க. வேலை செய்யும் இடங்கள்ல வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. கோவப்படாம நிதானமா இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. ஆரோக்கியமா இருக்கணுங்க. ஆரோக்கியத்துல இடது கைவலி, நெஞ்சு வலி, படபடப்பு போன்ற பிரச்சனையெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. மசாலா, கார உணவுகளை தவிர்த்துருங்க. எதையும் அளவோடு எடுத்துக்கொள்ளுங்க. தாய் தந்தையாரிடம் வாக்குவாதம் செய்யறத குறைச்சுக்கோங்க. அப்பா அம்மாவை மதிச்சு வாழ கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மீனம் ராசிக்கார அன்பு நேயர்களே, ஞாயிற்றுக்கிழமைகள்ல அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. தினங்கள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ராசி மண்டலத்துல மீனம் ராசி 12வது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் நம்மளோட மீனம் ராசியில பிறந்தவங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இயற்கை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுடைய மனதை வாட்டி வதைத்த சிக்கலுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த குறைகளெல்லாம் தீரப்போகுதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் அடைய போறீங்க. காரிய அனுகூலம் கிடைக்க போகுது. செய்யும் முயற்சியில இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுது. நீங்க நினைத்த அனைத்து விஷயங்களையுமே நீங்க வெற்றி அடையக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. கலைத்துறையினருக்கு பணவரவு அதிகமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்க போகுது. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. மனக்கசப்புகள் எல்லாம் காணாம போக போகுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் நீங்க போகுது. ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கோ, எனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான தூக்கம் வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை கனவா இருக்கும். இந்த ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றிக்க முடியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மீனம் ராசிக்கார நேயர்களே, புதுசா வீடு கட்ட போறீங்க, திருமணம் நடக்க போகுது, குழந்தை பேரு கிடைக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு உங்க படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே காணாம போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பொறுப்பா பொறுமையா செய்யுங்க, அவசரப்படாதீங்க. கடவுளை முழு மனதோட நம்புங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. அடுத்ததாக மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பொன் பொருள் சேர போகுது, வாகன யோகம் உண்டாக போகுது, சொந்த பந்தங்கள் உங்க வீடு தேடி வர போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. குடும்பத்துல புதிய உறவுகள் வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்க போகுது. எதிர்பார்த்த லாபம் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. நீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அடையக்கூடிய மாதமாக எங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. சொந்த பந்தங்கள் உங்க வீடு தேடி வர போறாங்க. இந்த மாதம் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடுங்க. அதன் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கடினமான காரியங்களை சுலபமா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரேவதிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போகுது. குடும்பத்துக்காக நீங்க பொருட்களை வாங்க போறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வாழ்க்கையில புதிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில நிறைய பணங்காசு வரப்போகுதுங்க. உங்களுடைய மனசு மகிழ்ச்சியா இருக்க போகுதுங்க. மனசுல இருந்த அனைத்து குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் சொந்தமா வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் நிறைய தடங்கள் வந்து எல்லா விஷயங்களும் பாதியிலேயே தடைபட்டு நின்றுருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சொந்தமா வீடு கட்ட போறீங்க, தொழில் தொடங்க போறீங்க, உங்களுடைய வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க மீனம் ராசிக்கார நேயர்களே, நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் குரு பகவானே போற்றி, ஓம் குரு பகவானே போற்றி, ஓம் குரு பகவானே போற்றி. நன்றி, வணக்கம்.